மகளையும் மருமகனையும் பார்த்த சந்தோஷத்தில் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தார் பரமேஸ்வரன். என்னப்பா இப்படி படுத்துட்டீங்க என்றாள் இந்துமதி. நீ வந்துட்டல்ல, சீக்கிரம் குணமாயிடும். பேர குழந்தையே கொஞ்சாம நான் போக மாட்டேன் என்றார் அவர். நாங்க தான் போக விடுவோமா? மகளோடு பேசிக்கொண்டிருந்தவர் மதிய உணவுக்கு பின் தூங்கிவிட்டார். சேகரும் பிரயாண களைப்பில் தூங்கிவிட்டான். வசுந்தரா சமையலறையை சுத்தம் செய்து கொண்டிருக்க கௌசல்யாவும் இந்துமதியும் முன்னறையில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். பாத்தியாடி இந்த பஞ்சைக்கு வந்திருக்கும் மவுச? ரெண்டு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தவ இப்போ சமையலுக்கு ஆள் வச்சிருக்கா. வைக்காம என்ன செய்வா? எல்லாம் உன் அண்ணனால தான். தலைக்கு மேல அவளை தூக்கி வச்சு கூத்தாடுறான்னுல. ஏன் நீயும் உதவிக்கு வேலைக்காரி வச்சிருக்கிறதானே செய்த? வசு முன்னால எப்படி இருந்தாங்கிறது முக்கியம் இல்ல. இப்ப அவ உன் மருமக, இந்த குடும்பத்துல ஒரு முக்கியமான அங்கத்தினர். வசதிக்கேற்ப வாழ்வதில் என்ன தப்பு? சரிதான், வந்ததும் வராதுமா உன்னையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டாளா? இந்துமதி தன் தாயை விசித்திரமாக பார்த்தாள். இவள் பழைய கௌசல்யா இல்லை, முற்றிலும் மாறி இருக்கின்றாள். மனதில் வெறும் பகைமையை மட்டும் சுமந்து கொண்டிருக்கின்றாள். அன்பும் அனுசரணையும் நிரம்பிய தாய்மை இவளை விட்டு விலகி போய்விட்டது. எந்நேரமும் வசுந்தரா மேல் குரோதமாக இருப்பதால் வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடைவெளியில் இடமில்லை. இல்லையெனில் இருக்கும் தன் பெண்ணிடம் குசலம் விசாரிக்க கூட தோன்றாமல் இருக்குமா? ஆம், தான் வந்ததிலிருந்து தன் திருமண வாழ்க்கையை பற்றி, தன் உடல் நலம் பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. வசுந்தரா மீதிருந்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் தான் கொட்டி கொண்டிருக்கிறாள் என்ற உணர்வு உண்டாயிற்று அவளுக்கு. அம்மா, நீ அமைதியா சிந்திச்சு பாரு. வசுவ உன் மருமகளா ஏத்துக்கிட்டா உனக்கு மன நிம்மதி, மற்றவங்களுக்கும் நிம்மதி. வீணா இப்படி மனசை குழப்பிக்கிட்டு இருந்தா இந்த வீட்டுல யாருமே சந்தோஷமா இருக்க முடியாது. இந்த வீட்டின் சந்தோஷம் உன் கையில தான் இருக்கு. கௌசல்யா தன் மகளை முறைத்து பார்த்தாள். தியாகுவுக்கு லட்சக்கணக்கான ஸ்ரீதனமும் நகையும் போட்டு பெண் தர எத்தனை பேர் தயாரா இருந்தாங்க. உங்க அண்ணன் என்னன்னா இவ என்னத்தை கொண்டு வந்தா?
வசு கொண்டு வந்ததுதான் நம்ம வீட்டுல அடுப்பெரியணுமா என்று சொன்ன இந்துமதி நினைத்தாள். வீட்டுல எந்த குறையும் இல்லாத அம்மா கூட வரதட்சணை எதிர்பார்க்கிற பொழுது சொற்ப வருமானம் உள்ள கணவனும் மாமியாரும் இவள் நிறைய கொண்டு வர வேண்டும் என எதிர்பார்ப்பதில் ஆச்சரியம் இல்லை என்று இரவு சாப்பாட்டுக்கு பின் வீட்டின் முற்றத்தில் அமர்ந்து வெகு நேரம் பேசிக்கொண்டிருந்தனர் இந்துமதியும் வசுந்தராவும். நீ சாப்பிட விரும்புவதையெல்லாம் சமைச்சு தருவேன், தயங்காம என்ன வேணுமோ சொல்லு. நீ திடகாத்திரமா இருந்தாதான் பிறக்கிற குழந்தையும் திடகாத்திரமா இருக்கும் என்று வாஞ்சையுடன் வசுந்தரா சொன்ன பொழுது இந்துமதியின் மனம் நிறைந்து போயிற்று. ஒரு தாயாக இருந்து பரிவுடன் பேசியது இந்துமதியின் மனசை தொட்டது. அண்ணி தாய்க்கு சமம் என்பார்கள், இவளோ என் தாயாகவே மாறிவிட்டாள் என எண்ணினாள் அவள். ஊர் விஷயம், தோழி விஷயம், பழைய நினைவுகள் என்று அலசிவிட்டு கடைசியில் சொந்த விஷயங்களுக்கு வந்தனர். வசுந்தரா இந்துமதியின் வயிற்றை தொட்டு ரொம்பவும் படுத்துறானா என்று கேட்டாள். கொஞ்சம் வாந்தி, தலை சுற்றல் எல்லாம் இருக்கதான் செய்யுது. இப்ப பரவாயில்ல. அது என்ன படுத்துக்கிறானான்னு கேக்குற? படுத்துக்கிறாளான்னு ஏன் கேட்கல? நீயும் ஆண் குழந்தை தான் பிறக்கணும்னு எதிர்பார்க்கறியா என்றாள் இந்துமதியை தோழியை சீண்டும் நோக்கத்தோடு. ச்சே, குழந்தை கடவுள் தர வரப்பிரசாதம். அது ஆணோ பெண்ணோ அத சந்தோஷமா ஏத்துக்கிறது தான் கடவுளுக்கு நாம் தருகிற மதிப்பு. உண்மைதான். ஆனா பெண்கள் படுற பாட்டை பார்க்கும்போது பெண்ணாய் பிறக்கிறதே பாவம்னு தோணுது. ஏன் இப்படி பேசுற இந்து? நீ சந்தோஷமா தானே இருக்க என்று சற்று சந்தேகத்துடன் கேட்டாள் வசுந்தரா. நான் என்ன வச்சு பேசல, நான் சந்தோஷமா இருக்கேன் என்றாள் இந்துமதி அவசர அவசரமாக. எதையாவது உளறி கொட்டிவிடக்கூடாது, கவனமாக பேச வேண்டும் என மனதிற்குள் தீர்மானித்து கொண்டாள். சுற்றிலும் பார்க்கிறேனே, பெண்களுக்கு மதிப்பில்லை. ஆணும் பெண்ணும் சமங்கிறது எழுத்துலேயோ மேடை பேச்சுலேயும் தான் இருக்கு. உண்மையில் இன்னும் அவள் ஆண் பிள்ளையின் கைப்பிடிக்குள் தான் இருக்கா. அப்படி கைப்பிடிக்குள் அடங்கி போறது பெண்களின் தப்பு தான். உரிமையும் அதிகாரமும் யாரும் கொடுத்து பெறுவதில்லை, எடுத்துக்கொள்வது. அவள்தான் ஆணுக்கு குறைந்தவள் அல்ல என்று உணர்ந்து அதன்படி நடக்கும்போது அவள் ஆணுக்கு சமமாக மதிக்கப்படுகிறாள். வசுந்தரா கேட்டாள். ஏண்டி பட்டணங்கள லேடிஸ் கிளப்பெல்லாம் தோன்றி பெண்கள் சமத்துவத்துக்காக போராடுறாங்களே? உண்மைதான். ஆனா பலர் சமத்துவங்கிறது தவறான பொருளை எடுத்துக்கிறாங்க. சமையல் செய்து குடும்பத்தை கவனிச்சுக்கிறத அடிமைத்தனம்னு நினைக்கிறாங்க. கடமைகளை உதறிவிட்டு என்ன சமத்துவம் பேச முடியும்? ஒரு மனுஷன்னு பெண்ணின் உணர்வுகளை மதிச்சு அவளுடைய விருப்பு வெறுப்புகளை மதிச்சு நடப்பதுதான் அவளுக்கும் சமத்துவம் கொடுப்பதாகும். வீட்டு நிர்வாகத்தில் அவளையும் பங்கேற்று கொள்ள வைப்பதுதான் சமத்துவம் கொடுப்பதாகும் என்று சொல்லிக் கொண்டு வருகையில் அவளுடைய குரல் கமறியது. ஹிந்து என்று மிருதுவாக அழைத்தாள் வசுந்தரா. ஒண்ணுமில்ல, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். அண்ணனே இன்னும் காணோமே. வந்துடுவார், இப்போ கொஞ்ச நாளா வேலை அதிகம், வர நேரமாயிடுது. நீ வந்திருப்பது தெரிஞ்சிருந்தா சீக்கிரமா வந்திருப்பார் என்று சொல்லிவிட்டு கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள் அப்பாவி வசுந்தரா. அவளுக்கு தெரியாமல் தியாகராஜன் ரகசியமாக செய்து கொண்டிருக்கும் காரியம் பற்றி அவள் அறிந்திருக்க நியாயமில்லை. மெலிதாக குரட்டை விட்டபடி உறங்கிக் கொண்டிருந்த கணவன் அருகே கொட்ட கொட்ட விழித்தபடி படுத்திருந்தாள் இந்துமதி. என்ன நினைத்து கொண்டு வந்தேன்? இங்கே என்ன நடக்கின்றது? பெற்ற மகளை பற்றி விசாரிக்க மனதில் இடமின்றி குரோதத்துடன் இருக்கும் அன்னை, அவளுடைய குரோதத்தை மௌனமாக சகித்து கொண்டு எல்லோர் மேலும் அன்பை பொழியும் அண்ணி. இந்த சூழ்நிலையில் அவளால் எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியும்? அண்ணன் இன்னும் வரக்காணும். அப்படி என்ன வேலை இரவு 10 மணி வரைக்கும்? விழிகள் ஓரிடத்தில் நிலைக்காமல் அலைந்தது போல் எண்ணங்களும் நிலையற்று பரபரத்து கொண்டிருக்கையில் மோட்டார் வண்டி ஒன்று வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அண்ணன் வந்துட்டான் என எண்ணியவள் எழுந்து ஜன்னல் அருகே சென்று வீதியை பார்த்தாள். வீதியில் தியாகராஜனின் மோட்டார் சைக்கிளுக்கு பதிலாக ஒரு ஜீப் வந்து நின்று இருந்தது. அதிலிருந்து இறங்கிய தியாகராஜன் ஜீப்பின் உள்ளிருந்த யாரிடமோ மெதுவான குரலில் பேசி கையசைத்து விடை பெற்றான். ஜீப்பு புறப்பட்டு செல்லும் பொழுது சேலை முந்தானை ஒன்று காற்றில் பறந்து வெளியே வந்து தலை காட்டியது. யார் அந்த பெண்? ஒரு பெண்ணோடு, அதுவும் அந்த நேரத்தில் என்று நினைத்த இந்துமதி கதவை திறந்து கொண்டு அறைக்கு வெளியே வர முனைகையில் மூடியிருந்த கதவுக்கு வெளியே தியாகராஜனும் வசுந்தராவும் பேசிக்கொண்டிருந்ததை கேட்க நேர்ந்தது.
ரொம்ப நேரம் ஆயிடுத்தே. இன்னும் கொஞ்ச நாள் தான். சரி, சீக்கிரம் கை கால் கழுவிட்டு சாப்பிட வாங்க. வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டு தான் வரேன். நீ சாப்பிட்டாச்சா? அதான் முன்னாலே கண்டிப்பா சொல்லிட்டீங்களே, எனக்காக காத்திராம சாப்பிட்டுடுன்னு. நீங்க எங்க சாப்பிட்டீங்க? மீட்டிங் இருந்துச்சு, அங்கேயே சாப்பிட்டுட்டேன். உங்க மோட்டார் சைக்கிள் எங்கே? ஜீப்பில் யார் கூட வந்தீங்க? யார் அந்த பொண்ணு? தியாகராஜன் எரிச்சலுடன் தன் மனைவியை பார்த்தான். வாசலிலேயே நிக்க வச்சு எல்லாத்தையும் கேட்கணுமா? புருஷன் களைச்சு வந்திருக்கான், படுத்து ஓய்வு எடுக்கட்டும்னு உனக்கு தோணலை பாரு. வசுந்தரா பதில் சொல்லாமல் வியப்புடன் கணவனை பார்த்தாள். இவருக்கு இன்று ஏன் இத்தனை கோபம் வருகிறது? அப்படி நான் என்ன கேட்டுவிட்டேன் என இப்படி கேட்டதற்காகவா யார் அந்த பெண் இவருக்கு எரிந்து விழுகிறார்? உடன் வந்த அந்த பெண்ணை பற்றி அவளுக்கும் என்ன தொடர்பு? அவருடைய மனதில் கள்ளம் இல்லையெனில் கோபப்படாமல் பதில் சொல்லியிருக்கலாமே. மனதில் சந்தேக விதை விழுந்தது. கதவை லேசாக திறந்தபடி நின்றிருந்த இந்துமதியும் வசுந்தராவைப் போலவே நினைத்தாள். யார் இந்த பெண்? அவளுக்கும் அண்ணனுக்கும் என்ன தொடர்பு? ஒரு வருடத்திற்கு பிறகு பிறந்த வீட்டிற்கு வந்திருந்த இந்துமதி அது தன் வீடா என்று வியந்து போகும் அளவிற்கு மாறியிருப்பதை கவனித்தாள். முன்பு என்னடி எப்ப பார்த்தாலும் கதை புத்தகமும் தூக்கமுமா இருந்தா எப்படி? வாலிப பிள்ளையா லட்சணமா வீட்டு வேலைகளை படிச்சுக்கோ என்று கரிசனத்துடன் கத்தும் அம்மா. இவள் போய்தான் சமைக்கணுங்கிற வீட்டுக்கு இவளை கொடுக்க போறதில்லை என்று அவளுக்காக வக்காலத்து வாங்கும் அண்ணன். ஏண்டி அவளை கரிச்சு கொட்டுற? கல்யாணம் ஆனக்கப்புறம் வீட்டை கவனிக்கிற பொறுப்புலையே தானே வாழ்க்கை கழிய போறது. இப்ப சுதந்திரமா சுகமா இருந்து வாழ்க்கையை அனுபவிக்கட்டுமே என்று பரிந்துரைக்கும் அப்பா. எல்லோரும் எங்கே காணாமல் போய்விட்டார்கள் என்று வருத்தத்துடன் நினைத்தாள் இந்துமதி. அவளுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, இங்கே உள்ளவர்களின் வாழ்க்கை கூட தான் மாறிவிட்டு இருந்தது. ஒரு காலத்தில் சந்தோஷமும் உற்சாகமும் நிரம்பியிருந்த அந்த வீட்டில் இப்பொழுது அம்மாவின் எரிச்சலும் புகைச்சலுமே மிஞ்சி இருக்கின்றன. படுக்கையில் இருக்கும் அப்பா, மகளின் நலன் குறித்து விசாரிக்க கூட தோன்றாத அம்மா, மாமியாரின் சுடுசொற்களை தாங்கிக் கொண்டு போலி உற்சாகத்துடன் வளைய வரும் வசுந்தரா, மனைவியை கூட கவனிக்க நேரமில்லாமல் எந்நேரமும் வேலையில் ஈடுபட்டிருக்கும் தமையன்.
இது என்ன வீடு, என்ன வாழ்க்கை என்று தோன்றியது அவளுக்கு. வந்த மறுநாளே சென்னைக்கு புறப்பட்டு சென்று விட்டான் சேகர். போகும் முன்னால் மறக்காமல் இந்துமதியிடம், அம்மா சொன்னதை மறந்துடாத, உங்க வீட்டுக்காரங்க அற்ப புத்தி உள்ளவங்க, நீ தான் கேட்டு வாங்கிட்டு வரணும் என்று நினைவுபடுத்தினான். கணவன் சொல்லி சென்ற வார்த்தைகள் வெகு நேரம் இந்துமதியின் மனதில் உறுத்தி கொண்டே இருந்தன. ஏம்மா இப்படி முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? புருஷனை பிரிஞ்சு இருக்க போறோமே என்ற கவலையா என்று தங்கையை சீண்டினான் தியாகராஜன். கவலைப்படாத இந்து, சட்டன்னு நேரம் போயிட போகுது என்று வசுந்தராவும் அவளுக்கு ஆறுதலாக சொன்னாள். இந்த சமயத்தில் நீ சந்தோஷமா இருக்கணும். தியாகராஜன் சென்றதும் இந்துமதி வசுந்தராவை கேட்டாள். நீ சந்தோஷமா இருக்கியா வசு? ஏன், என் சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சல்? உன் அண்ணன் ரொம்ப நல்லவர், என்ன சந்தோஷமா வச்சுக்கிறார். அம்மா அவ ஒரு நிமிஷம் விடாம உன்னை குத்தி குதறிட்டே இருக்கா, எப்படி தாங்கிட்டு இருக்க? வசுந்தரா இந்துமதியின் மேலிருந்த தன் பார்வையை விலக்கி தூரமாய் பார்த்தாள். என்றாலும் பார்வையிலும் முகபாவத்திலும் எவ்வித மாற்றமும் காட்டாமல் சாதாரண விஷயத்தை பற்றி பேசுவது போல் பேசினாள். பரம்பரை பரம்பரையா நம்ம சமூகத்துல இருக்கும் எண்ணங்களும் பழக்கங்களும் அவங்களையும் மதிமயக்க வச்சிருக்கும். கல்யாணம்னா கொடுக்கல் வாங்கல் வியாபாரம், போலி அந்தஸ்தை காட்டும் ஒரு சடங்குன்னு அம்மாவும் நினைக்கிறாங்க. அவங்க தான் நினைக்கிறது தான் சரின்னு நினைக்கிறதாலேயே மனம் உடைஞ்சு போயிடுறாங்க. புண்பட்ட மனம் அலறி துடிப்பது இயற்கை தானே. அட கடவுளே, அப்ப அம்மா நடக்கிறது நியாயம்னு சொல்றியா? நியாயமோ அநியாயமோ அவங்களோட நடத்தையில் காரணத்தை சொல்றேன். காரணம் கூட தப்புதானே வசு? தன் மகனின் சுக துக்கங்களில் பங்கெடுத்து அவனோடு தன் வாழ்க்கையை இணைத்து அவனுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் ஒரு பெண் தன் மகனுக்கு இல்லற சுகத்தை கொடுத்து ஒரு குடும்பத்தை உருவாக்க வந்திருக்கும் பெண், பெத்தவங்களை பிறந்த வீட்டு உறவுக்காரங்களை சிநேகிதிகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு புது உறவுகளை நாடி வந்திருக்கும் பெண், அது கொண்டு வர வேண்டும், இது கொண்டு வர வேண்டும், வேண்டுமென்னால் எதிர்பார்ப்பது தப்பில்லையா?
மெதுவாக பேசத் தொடங்கிய இந்துமதியின் குரல் ஆக்ரோஷத்துடன் உயர்ந்து கொண்டே போயிற்று. அவளுக்கு தன்னுடைய நிலை நினைவுக்கு வந்ததுதான் காரணம். விட்டுத்தள்ளு, மாற்ற முடியாத விஷயங்களை நினைத்து ஏன் கவலைப்படணும்? அப்படின்னா பெண்களின் நிலைமை இப்படியே இருந்துட்டு போகட்டும்னு சொல்றியா? இப்பொழுது இந்துமதியின் குரல் சீற்றத்துடன் எழுந்தது. அமைதியா இரு இந்து, நாம மாத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்ம பிள்ளைங்களை இந்த தவறான வழக்கங்களை விட்டு விலக்கி வைத்து வளர்த்தால் நாளையும் நீயும் நானும் எதிர்பார்க்கிற சமூகம் உருவாகும். சமூகத்திலும் வீட்டிலும் தனி மனிதனின் வாழ்க்கையிலும் பெண்களின் மதிப்பு கட்டாயம் உயரும் என்றாள் வசுந்தரா. அந்த நாள் என்று வரும் வசு? மாற்றங்கள் மெல்ல மெல்லதான் இடம்பெறுகிறது. நிச்சயம் நாம் எதிர்பார்க்கிற நாள் வரும். நம் காலத்தில் இல்லாவிட்டாலும் நம்முடைய பிள்ளைகள் காலத்தில் ஒரு மாறிய சமூகத்தை நாம் காணலாம் இந்து. சுயமா சிந்திச்சு எது சரி எது தவறு என்று வேதம் கண்டறிந்து நியாயத்துக்கு கட்டுப்படுகிற ஒரு சமுதாயத்தை காணதான் போறோம். அது இன்றைய இளம் பெற்றோர்களின் கையில தான் இருக்கு. எனக்கு ஒரு வாக்கு கொடு இந்து, உனக்கு பிறக்கிற குழந்தைய சமூகத்தின் அர்த்தமற்ற நம்பிக்கைகளுக்கு பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக்காமல் வளர்ப்பேன்னு. இந்துமதி வசுந்தராவின் கையை பற்றினால் அப்படியே செய்வேன் என்று சொன்னபோது அவளுடைய குரல் கமறியது. லேசாக அழுகை எட்டி பார்த்தது. வசுந்தரா எதுவும் கேட்கும் முன் உணர்ச்சி வசப்பட்டு போயிட்டேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்றாள். சங்கர் வந்திருந்தான். இந்துமதி வந்த நாளிலிருந்து கவனித்து வருகிறாள். அவன் கௌசல்யா வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து வருவதை. தப்பி தவறி அவன் வரும் வேளையில் கௌசல்யா வீட்டில் இருக்க நேர்ந்தால் தமக்கையிடம் இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டு உடனே சென்று விடுவான். அவள் கவனித்த இன்னொரு விஷயம், வசுந்தரா தன் தம்பிக்கு தப்பி தவறி குடிக்க பச்சை தண்ணீர் கூட கொடுக்காதது. ஏண்டா இப்படி மெலிஞ்சிட்ட என்று அவனை விசாரித்தாள் இந்துமதி. பரிச்ச கவலைதான் என்றான் சங்கர். பரிச்ச எல்லாம் தான் முடிஞ்சாச்சே, ரிசல்ட் இன்னும் வரலையே, பாஸா ஃபெயிலான்னு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா என்னன்னா நிறைய மார்க் வாங்கினாதான் காலேஜுக்கு அனுப்புவேன்னு மிரட்டிட்டு இருக்கா. சரிதான், பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு, வீட்டில் பெத்தவங்க, மிரட்டலுக்கு குறைச்சலே இல்லை. ஆனா இப்ப பள்ளிக்கூடம் இல்லை, ரிசல்ட் வர நாள் இருக்கு. அது வரைக்கும் எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா இரேன். இத எங்க அம்மா கிட்ட வந்து சொல்லுங்கக்கா. எப்ப பார்த்தாலும் படி படின்னு சொல்லியே பழக்கப்பட்டு போச்சா, இப்பவும் விளையாட கூட விடாம படிங்கிறா. பரீட்சை முடிஞ்சு போச்சுன்னு நினைவுபடுத்தினா ஏன் காலேஜுக்கு போக வேணாம்ங்கிறா. இந்துமதி கடகடவென உரக்க சிரித்தாள். நல்ல ஜோக்கு.
கைகளை முதுகுக்கு பின்னால் கட்டியபடி தன் அறைக்குள்ளே குறுநடை போட்டு கொண்டிருந்த பரமேஸ்வரன் அறைக்குள்ளே நுழைந்த இந்துமதியை வரவேற்றார். வாமா, அறைக்குள்ளே அடைப்பட்டு போர் அடிக்குது. உங்களை யார் அறைக்குள்ளே இருக்க சொன்னது? அறையை விட்டு வெளியே வாங்க. எல்லோரிடமும் பேசி பொழுத கழியுங்க. நாளையிலிருந்து நாம ரெண்டு பேரும் வாக்கிங் போறோம், டாக்டர் சொன்னார். பார்த்தாயா, டாக்டரே சொல்லிட்டார். இனி நான் எல்லாம் சாப்பிடலாம், பத்தியம் கித்தியம் ஒன்றும் தேவையில்லை. அப்படியெல்லாம் டாக்டர் சொல்லலையேப்பா. சாப்பாட்டில் உப்பு குறைப்பு, எண்ணெய் எல்லாம் குறைவாக இருப்பது எல்லோருக்குமே நல்லதுதான் என்று இந்துமதி சொல்லிக்கொண்டே இருக்கையில் அங்கே வசுந்தராவுடன் வந்த சங்கர், எப்படி இருக்கீங்க மாமா என்று விசாரித்தான். நான் நல்லா தான் இருக்கேன்ப்பா. இந்த டாக்டரும் இவங்களும் சேர்ந்து என்னை பட்டினி போடுறாங்க. அதை தின்னக்கூடாது இதை தின்னக்கூடாதுன்னு. பத்திய சாப்பாடு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு என்று புகார் வாசித்தார் பரமேஸ்வரன். அவர் தன்னை பார்க்க வருபவர்களிடமெல்லாம் தன் பத்திய சாப்பாடு பற்றி புகார் செய்வார். ஆனால் யாரும் அதை காதில் போட்டுக் கொள்வதில்லை. அம்மா சாக்லேட் தர மறுக்கிறாள் என்று சின்ன குழந்தை புகார் செய்வதைப் போல் அவருடைய புகாரும் இருக்கிறதே. சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு சங்கர் கிளம்பினார். வசுந்தரா, இவனுக்கு ஏதாவது சாப்பிட கொடே என்றாள் இந்துமதி. அதெல்லாம் அவசியமில்ல, பக்கத்து வீட்டில இருந்து தானே வரான் என்றாள் வசுந்தரா. இரு சங்கர், ஜூஸாவது குடிச்சிட்டு போ என்றபடி எழுந்தாள் இந்துமதி. வேண்டா இந்து என்று தடுத்தாள் வசுந்தரா. எதுக்குமா அவளை தர்ம சங்கடத்துல மாட்டி விடுற? அவன் இங்க வரதே உங்க அம்மாவுக்கு பிடிக்கல. ஒரு நாள் வந்தப்போ தெரியாதனமா மோர் குடிச்சிட்டான். உங்க அம்மா அவனையும் அவனுடைய குடும்பத்தார் குலம் கோத்திரம் எல்லோரையும் பேசிய பேச்சை கேட்கணுமே என்றார் பரமேஸ்வரன் வருத்தத்துடன். உங்க அம்மா செய்யற அட்டூழியம்தான் என்னை இப்படி படுக்கையில் கிடத்திட்டதோ என்னவோ. இந்துமதி திகைத்து போய் நின்றாள். இந்த கௌசல்யா நிச்சயமா அவள் அறிந்த அம்மா இல்லை. காலையில் எழுந்த பொழுது உடல் சற்று அசதியாக இருப்பதை உணர்ந்தாள் இந்துமதி. லேசாக தலை சுற்றியது. பல் துலக்கியதும் வீட்டின் பின்கட்டு படியில் உட்கார்ந்து விட்டாள். என்ன இந்து இப்படி உட்கார்ந்துட்ட? இன்று உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகணும். குளிச்சு சீக்கிரம் தயாராகு என்றாள் வசுந்தரா. முதல்ல காப்பி பலகாரம் சாப்பிட்டுடு. ஒன்றும் வேண்டாம், சாப்பாட்டை நினைச்சாலே வயித்தை புரட்டிக்கிட்டு வருது. போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கட, பிறகு ஏதாவது சாப்பிட முடியுதான்னு பார்க்கலாம். உங்க அண்ணன் அனுப்பி வச்சுட்டு வரேன்.
தன் அறையில் படுத்திருந்த ஹிந்துமதியின் செவிகளில் வெளியே நடந்த பேச்சுக்கள் தெளிவாக கேட்டன. டிஃபன் வேணான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே. ஆபீஸ்க்கு வெளியே தான் இப்பெல்லாம் வேலை. இந்த டப்பாவை தூக்கிக்கிட்டு எங்கெல்லாம் அலையிறது என்றான் தியாகராஜன். சாப்பிட முடியாம போனா அப்படியே திருப்பி கொண்டு வாங்களேன் என்று வற்புறுத்தினாள் வசுந்தரா. நீ ஒண்ணு எங்க உட்காந்து சாப்பிட்றதாம் ரோட்டு ஓரத்துல? டிஃபன் கொண்டு போகலன்னு பட்டினியா இருக்கா போற? எங்கேயாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுக்குவேன். என் கைக்குட்டை இதோ எடுத்துட்டு வச்சிருக்கேன். பர்ஸை மறந்துடாதீங்க. நீ வேலை விலைக்கு சாப்பிட மறந்துடாத. எல்லோருக்கும் ஓடி ஓடி செய்துட்டு உன்னை மறந்துட போற. நான் மறந்தாலும் இந்த வயிறு மறந்து விடுமா என்ன? இந்துவை எங்க காணோம்? காலங்காத்தாலே எங்கோ போயிட்டா. பாவம் முடியலன்னு படுத்திருக்கிறா. ஒன்றும் சாப்பிட பிடிக்கலங்கிறா. நீங்க கவலைப்படாம போங்க. அவளுக்கு பிடிச்சதை எதையாவது செய்து சாப்பிட வைக்கிறேன். டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக மறந்துடாதே. சரியா 8:30 மணிக்கு ஜீப் சொல்லியிருக்கேன். வெயில் ஏறுறதுக்கு முன்னாலேயே போயிட்டு வந்துடுங்க என்ற தியாகராஜன் அவளிடம் கொஞ்சம் பணம் கொடுத்தான். இவ்வளவு எதுக்குங்க, என்கிட்ட இருக்கு, வச்சிக்க. உன் புருஷன் நிறைய சம்பாதிக்கிறான். நாகர்கோயிலுக்கு போறீங்க, ரெண்டு சிநேகிதிகள் சேர்ந்தா கேட்கணுமா? பிடிச்சதா சேலையோ வேறு ஏதோ வாங்கி கொள்ளுங்களேன். அதன் பிறகு அவன் விடைபெற்று செல்வது கேட்டது. கேட்டபடி படுத்திருந்த ஹிந்துமதிக்கு சந்தோஷமாக இருந்தது. அம்மா வசுந்தராவை எப்படி நடத்தினாலும் அண்ணா அவளுடைய அருமையை உணர்ந்து அவளை அன்புடன் மரியாதையுடனும் நடத்துவது மன திருப்தியை கொடுத்தது. ஏண்டி தூங்கிட்டியா? இப்ப எழும்ப முடியுதான்னு பாரு. ஏதாவது சாப்பிட்டியானா குளிச்சுட்டு கிளம்பிடலாம். இப்பொழுது அவர்கள் நாகர்கோவில் நோக்கி ஜீப்பில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். ஹிந்துமதி லேசா தலையை வசுந்தராவின் தோள் மீது சாய்த்தபடி அமர்ந்திருந்தாள். ஊருக்குள்ள இருக்கிற டாக்டர் கிட்ட காட்டுனா போதாதா? எதுக்கு இத்தனை தூரம் போகணும்? தன் அருமை தங்கையை நல்ல டாக்டர் கிட்ட காட்டணும்னு உங்க அண்ணா நினைச்சா அதுல என்னடி தப்பு? உனக்கு முடியலன்னா என் மடி மேல தலை வச்சு படுத்துக்கிறியா என்றவள் அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். படுக்க வசதிப்படாதே, இப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இரு. எத்தனை அன்பு இவளுக்கு. நானும் தான் இவளை அவமரியாதையா பேசியிருக்கிறேன், நடத்தியிருக்கிறேன். எதையும் மனதில் வைத்து கொள்ளாமல் இந்துமதியின் மனமும் கண்களும் நிரம்பின.
இந்துமதியை பரிசோதித்த மருத்துவர், எல்லாம் நார்மலா இருக்கு, கொஞ்சம் சோகையா இருக்கா, டானிக் எழுதி தரேன், பசி எடுக்கும் என்றார். திரும்ப எப்ப கூட்டிட்டு வரட்டும் என்று வசுந்தரா கேட்டாள். பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னா மாசம் ஒரு தடவை வந்து காட்டுனா போதும். ஒரு விஷயம், சந்தோஷமா இருமா, ஏதோ டென்ஷன்ல இருக்கிற மாதிரியே தோணுது, ஏதாவது கவலையா என்று கேட்டார் மருத்துவர். ச்சே என்று மறுத்தாள் இந்துமதி. ஊருக்கு திரும்பி செல்கையில் பசிக்குதாடி, ஏதாவது சாப்பிட்றியா என்று கேட்டாள் வசுந்தரா. வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம், இப்போ ஒன்றும் வேண்டாம் என்று இந்துமதி மறுத்தும் வசுந்தரா ஒரு பழரச கடை முன்னால் ஜீப்பை நிறுத்த சொன்னாள். டிரைவர் போய் 2 கிளாஸ் பழரசம் வாங்கி கொண்டு வந்தான். பழரசம் அருந்தி கொண்டிருக்கையில் சற்று தொலைவில் வந்து நின்ற இன்னொரு ஜீப்பு மீது இந்துமதியின் கவனம் சென்றது. அதிலிருந்து இறங்கியவனை கண்டதும் அண்ணா என்று அழைக்க வாய் திறந்தவள் அவனை தொடர்ந்து ஜீப்பிலிருந்து இறங்கிய பெண்ணை கண்டதும் சட்டென வாயை மூடிக்கொண்டாள். அந்த பெண்ணின் கரத்தை பற்றி இறங்க உதவினான் தியாகராஜன். அந்த பெண் யாரென பார்க்க இந்துமதி செய்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. அந்த பெண்ணின் முதுகு புறத்தை தான் அவளால் பார்க்க முடிந்தது. அவள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் இருவரும் பக்கத்தில் இருந்த நகைக்கடையினுள் நுழைந்தனர். திகைத்து போனாள் இந்துமதி. அண்ணா இந்த பொண்ணோடு இங்க என்ன செய்கிறான்? அதுவும் நகைக்கடையில். யார் இவள்? இவளுக்கும் அண்ணனுக்கும் என்ன உறவு? இது அண்ணனின் இன்னொரு முகமா? வீட்டில் மனைவியை கொஞ்சுதல், அவளை சுற்றி சுற்றி வருதல் எல்லாம் வெறும் வேஷம்தானா என்று கசப்புடன் நினைத்தாள்.